உலகத்தரம் கொண்ட பல்துறை சிறப்பு மருத்துவ சேவை வழங்கும் மையமாக மாறியது kovai வி.ஜி.எம் மருத்துவமனை. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை புதிய வளாகத்தை திறந்து வைத்தார். இந்தியாவின் முதல் என் ஏ பி எச் அங்கீகாரம் பெற்ற செரிமான நலத்துறை சிகிச்சை மருத்துவமனையான kovai வி.ஜி.எம் மருத்துவமனை இப்போது மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் பல்துறை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் மையமாக உருவெடுத்தது. இரைப்பை மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் நாட்டிலேயே உள்ள மூத்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் அவர்களால் நிறுவப்பட்டு வழி நடத்தப்பட்டு வரும் இந்த மையம் பதினாறு ஆண்டுகளாக செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்து இப்போது பல்துறை மருத்துவ சிகிச்சைகளில் கால் பதித்துள்ளது. இப்போது வி.ஜி.எம் மருத்துவமனையில் ஆறு தளங்கள் கொண்ட புது கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதயவியல் சிகிச்சை மற்றும் கேத் லேப், பிரத்யேக கல்லீரல் ஐசியு, டயாலிசிஸ் மையம், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி மற்றும் பிரத்யேக உள் நோயாளிகளுக்கான அறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இந்த புது வளாகத்தின் திறப்பு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த வளாகத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் முதன்மைச் செயலாளர் மற்றும் ஆணையர் ஹர்சகாய் மீனா ஐ ஏ எஸ், தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை துறையின் முதன்மைச் செயலாளர் பிரகாஷ் ஐ ஏ எஸ், தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மைச் செயலாளர் வீரராகவ ராவ் ஐ ஏ எஸ் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.